வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியதற்கு இந்த நாளே சாட்சி. தை திருநாள் ஏன் முக்கியம்? தை மாதம் என்பது புதிய தொடக்கத்தின் மாதம், நம்பிக்கை பிறக்கும் காலம், உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும் நேரம். சூரியன் தன் பாதையை மாற்றி உத்தராயணம் தொடங்கும் புனித நாள். அதனால்தான் இந்த நாள் வளமும் தரும் நாள் என்று குறிப்பிடப்படுகிறது. தை திருநாள் அன்று என்ன செய்ய வேண்டும்? அதிகாலையில் எழுந்து தைத்திருநாள் அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது மிகுந்த புண்ணியம் தரும். மனம் தெளிவாகும், நாள் முழுவதும் இனிமை இருக்கும். சூரியனுக்கு நன்றி செலுத்துதல். பொங்கல் செய்து சூரியனே நன்றி என்று மனதார சொல்லுங்கள். ஆரோக்கியம், உழைப்புக்கு பலன், வாழ்க்கையில் ஒளி இதெல்லாம் கூடும். வீட்டை சுத்தமாக வைத்தல். தை திருநாள் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த நாள். வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலம் போடுங்கள். நல்ல சக்தி வீட்டுக்குள் வரும். இனிய சொற்கள் பேசுங்கள். இந்த நாளில் கோபம் வேண்டாம், கடுமையான வார்த்தைகள் வேண்டாம். இனிய சொற்கள் பேசினால் அது வருடம் முழுவதும் இனிய வாழ்க்கையாக மாறும். ஏழைகளுக்கு உதவி. ஒரு சிறிய தானம் கூட தை நாளில் செய்தால் பல மடங்கு புண்ணியமாகும். உங்கள் இல்லத்தில் குறை நீங்கும். தை திருநாள் சிறப்பு பிரார்த்தனை. ஒரு நிமிடம் கண்மூடி இந்த தை மாதம் என் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தொடங்கட்டும் என மனதார வேண்டுங்கள். இந்த தை திருநாள் உங்கள் வீட்டில் செழிப்பு, ஆரோக்கியம், சந்தோஷம், அமைதி எல்லாம் நிரம்ப நிரம்பட்டும். மீண்டும் ஒருமுறை இனிய தை திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுகிறேன்.